முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்களுக்கு ஜுரம் வந்துவிட்டது. அதிலிருந்தே நாம் வெற்றி பெற்றோம் என்பதை புரிந்து கொள்ளலாம். மருத்துவமனைக்கு சென்றார், மருத்துவர்கள் ஆய்வு செய்தார்கள், உடலை பரிசோதனை செய்தார்கள். உங்களுக்கு ஒரு சுரமும் இல்லையே, உடம்புக்கு ஒண்ணும் இல்லையே, உங்களுக்கு என்ன காய்ச்சல் என்று சொன்னார்கள். அப்பொழுதுதான் பக்கத்தில் இருந்த ஒரு மருத்துவர் சொன்னார், இது அரசியல் காய்ச்சல், யாரோ சொன்னதை நம்பி நீங்கள் பயந்து போயிருக்கிறீர்கள் என்று நேற்றைக்கு சொன்னார். இன்றைய தினம் என்பது மிக முக்கியமான நாள். அருமை பெரியோர்களே, மேடையிலே நம்முடைய அன்பான அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்திருக்கிறார் விவசாய சங்கத்தினுடைய தலைவர், இங்கே வந்திருக்கிறார் அரசு ஊழியர் சங்கத்தினுடைய தலைவர், பேராசிரியர் மற்றும் முக்கியமானவர்கள் இந்த மேடையிலே இன்றைக்கு முழங்குவதற்காக வருகை தந்திருக்கிறார்கள். நாங்கள் அவர்களெல்லாம் வர வேண்டும் என்று அன்பான அழைப்பு விடுத்த போது இதை விட ஒரு சிறந்த மேடை எங்களுக்கு எப்பொழுதும் கிடைக்காது. ஆளும் அரசிற்கு எடுத்து செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த மேடை வழங்கி இருக்கிறது. அதன்